இரண்டாயிரத்தி பதிமூணு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி சாயந்தர நேரம் தாய்வானோட சியாஜி கவுண்டியில் இருக்கிற சூச்சி காவல் நிலையத்துக்கு தாய்பே நகரத்தில் இருக்கிற டாங்டோங் காவல் நிலையத்தில் இருந்து ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அங்கே இருக்கிற ஷாங்ஷியாங் கோவில் மண்டபத்தில் இருக்கிற கழிப்பறை ஒன்றில் மனித பிணம் ஒன்று கிடக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. அந்த இடத்துக்கு போய் சோதனை பண்ண சொல்லித்தான் அந்த ஃபோன் காலில் பேசின காவலர் சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படி சொன்னாங்கன்னா, மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி சாயந்தரம் மூன்று ஐம்பத்தி நாலு மணி போல டாங்டோங் காவல் நிலையத்துக்கு பேர் எழுதப்படாத ஒரு கடிதம் வந்து சேர்ந்திருக்கு. அதில் என்ன எழுதப்பட்டிருந்ததுன்னா, காவலர்களுக்கு வணக்கம், சியாயி நகரத்தோட சுவான்சுயி கிராமத்தில் இருக்கிற விவசாய சங்கத்தில் இருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஷாங்டியான் கோவில் மண்டபத்தோட ஆண்கள் கழிப்பிடத்துல ஒரு பிணம் இருக்கு. அதை அடக்கம் பண்றதுக்கு எங்கிட்ட பணம் இல்லை, அதை பத்திரமா அடக்கம் பண்ணுங்க என்று அதுல எழுதப்பட்டிருந்திருக்கு. காவல்துறை அன்னைக்கு அந்த கடிதத்தில் சொல்லப்பட்ட கோவிலோட மண்டப கழிப்பிடத்துக்கு போய் அங்க சோதனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களால அங்க எந்த பிணத்தையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா அங்க இருக்கிற ஒரு கழிப்பிடத்துல ஒரு பெரிய பொலித்தீன் பை ஒன்று கட்டி வைக்கப்பட்டிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. முதல்ல அந்த பையோட அளவை வச்சு அதுக்குள்ள ஏதாச்சும் குழந்தைகளோட பிணம் இருக்கலாம் என்று தான் காவலர்கள் நினைச்சிருக்காங்க. அதனால அந்த பைய கவனமா வெளியே எடுத்துட்டு வந்து அதை பிரிச்சு பார்க்குறப்போ அதுக்குள்ள பல அடுக்குகள்ல பெண்கள் அணிகிற துணிகள் வைக்கப்பட்டிருந்திருக்கு. மொத்தமா அதுல ஏழு படைகள் இருந்திருக்கு. துணிகளை ஒவ்வொன்றா அகற்றி கடைசி துணியை விலக்கி பார்க்குறப்போ ஒன்று தொடக்கம் ரெண்டு சென்டிமீட்டர் தடிமம் கொண்ட உப்பு படை ஒன்று நிரப்பப்பட்டிருந்திருக்கு. அதையும் விலக்கிட்டு பார்க்குறப்போ அந்த பொலித்தீன் பைக்குள்ள குட்டையான முடி இருக்கிற ஒரு மனித தலை கண்டெடுக்கப்படுகிறது. அந்த தலை ஆனா பெண்ணா என்பதை அப்போ அவங்களால கண்டுபிடிக்க முடியல. காரணம், அந்த தலை நீண்ட நாட்களா உப்புல ஊற வைக்கப்பட்டிருக்கு. இதனால அந்த தலை ரொம்பவே சுருங்கி போயிருக்கு. இறந்த நபரோட மற்ற உடல் பாகங்கள் வேற எங்கேயாச்சும் வைக்கப்பட்டிருக்கிறதா என்று எல்லா இடமும் தேடி பார்க்கறாங்க. ஆனா தலையை தவிர வேற எந்த உடல் பாகங்களும் காவல்துறைக்கு அன்னைக்கு கிடைச்சிருக்கல. அந்த தலையும் அது உள்ள இருந்த துணியும் தடயவியல் சோதனைக்காக அனுப்பி வைக்கப்படுகிறது. தலையை சோதனை பண்ணி பார்க்குறப்போ அது இருபத்தைந்துல இருந்து முப்பது வயதுக்குள்ள இருக்கிற ஒரு பெண்ணோட தலை என்பது தெரிய வருகிறது. அதோட அந்த தலை நீண்ட நாட்களுக்கு முன்னாடியே உடல்ல இருந்து வெட்டப்பட்டு அகற்றப்பட்டிருக்கணும். அது அழுகாம இருக்கிறதுக்காக உப்பில் போடப்பட்டு வைக்கப்பட்டிருந்திருக்கு. நீண்ட நாட்களுக்கு உப்பில் இருந்ததுனால அந்த பெண் எப்ப கொல்லப்பட்டாங்க என்பதை சரியா அடையாளம் காண முடியாம இருந்திருக்கு. அந்த தலை வைக்கப்பட்டிருந்த பொலித்தீன் பைக்குள்ள இருந்து கொலைக்கான இன்னும் ஒரு தடயம் காவல்துறைக்கு கிடைச்சிருக்கு. அந்த பைக்குள்ள ஒரு காகித துண்டு இருந்திருக்கு. அந்த காகித துண்டுல சென் வாண்டிங் என்ற பேரொன்று எழுதப்பட்டிருந்திருக்கு. முன்னாடி காவல் நிலையத்துக்கு வந்திருந்த அந்த கடிதத்துல இருந்த கையெழுத்தும் இப்போ காகிதத்துல பேர் எழுதப்பட்டிருந்த கையெழுத்தும் பார்க்கறதுக்கு வேற வேற போல தெரிஞ்சாலும் தடயவியல் ஆய்வுல அது ஒரே நபரால் எழுதப்பட்டிருக்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. கொலைக்கு வேற எந்த தடயங்களும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கல. அதனால அந்த காகித துண்டுல எழுதப்பட்டிருந்த சென் வாங்டிங் என்ற பெயரை வச்சு காவல்துறை இறந்த பெண்ணோட அடையாளங்களையும் அந்த பெண் யார் என்பதையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்காக இதே பேர்ல தாய்வான் முழுவதும் காணாமல் போனதா பதிவாகிய எல்லா கேஸ்களையும் தேடி பார்க்குறப்போ மொத்தமா அறுபத்தி நாலு கேஸ்கள் சென் வாங்டிங் என்ற பேர்ல பதிவாகி இருந்திருக்கு. அதுலேயும் குறிப்பா தாய்பே நகரத்துல இதே பேர்ல ஒருத்தர் காணாமல் போனதா இரண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பர் மாதம் ஒரு கேஸ் பதிவாகி இருந்திருக்கு. இரண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி ஒரு வயசான தாய் சென் வாங்டிங் என்ற தன்னோட மகள் காணாமல் போயிட்டதா சொல்லி காவல்துறைக்கு ஒரு கால் பண்ணியிருக்காங்க. மூன்று மாதங்கள் காவல்துறை அவளை தேடி இருக்காங்க. ஆனா எந்த தடயங்களும் அவங்களுக்கு கிடைக்காததுனால அந்த கேஸை அப்படியே கிடப்புல போட்டிருக்காங்க. அதனால ஒருவேளை தாய்பே நகரத்துல இருந்து காணாமல் போன சென் வாங்டிங்காக அது இருக்கலாம் என்று நினைச்ச காவல்துறை அவளோட அம்மாவை அடையாளம் காட்ட சொல்ல வர சொல்றாங்க. நீண்ட நாட்கள் தலை உப்பில் ஊறி போயிருந்ததுனால அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த தலை சுருங்கி போயிருக்கு. ஆனா சென் வாங்டிங் அம்மாவால தன்னோட மகளை அடையாளம் கண்டுகொள்ள முடிஞ்சிருக்கு. அவளோட ஒழுங்கில்லாத மேல்பல் வரிசையை வச்சும் அன்னைக்கு தலை வைக்கப்பட்டிருந்த அந்த பைகளுக்குள்ள இருந்த அவளோட துணிகளை வச்சும் மூன்று மாதங்களுக்கு முன்னாடி தாய்பே நகரத்துல இருந்து காணாமல் போயிருந்த அதே சென் வாங்டிங் என்ற பொண்ணு தான் கொல்லப்பட்டிருக்கா என்பதை காவல்துறை அவங்களோட அம்மாவோட வாக்குமூலத்துல இருந்து உறுதி பண்றாங்க. அவங்களோட அம்மாவோட டிஎன்ஏயும் அந்த பெண்ணோட டிஎன்ஏயும் முழுமையாகவே ஒத்து போயிருக்கு. இந்த பெண்ணோட அசல் பெயர் சூஷி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் சென் வாங்டிங் என்ற பேருக்கு மாற்றிக்கொண்டிருக்கா. ஆனா அவளோட குடும்பத்துல சில நெருக்கமான உறவுகளுக்கு மட்டும்தான் சென் வாங்டிங் என்ற பேர் தெரிஞ்சிருக்கு. சென் வாங்டிங் பள்ளி படிக்கிறப்போ ரொம்ப அழகான பொண்ணா இருந்திருக்கா. பாட்டு, நடனம் போன்றவற்றிலையும் அவளுக்கு அதிக திறமை இருந்திருக்கு. அதனால அவளோட குடும்பம் அவளோட எதிர்காலம் பற்றி நிறையவே கனவு கண்டிருக்காங்க. ஆனா அவள் பதினெட்டு வயது வந்தப்போ ஒருத்தரை காதலிச்சு வீட்டோட சம்மதம் இல்லாம வீட்டை விட்டு ஓடி போய் திருமணம் பண்ணிக்கொள்றா. இதுல சென் வாங்டிங்குக்கு ஒரு மகனும் பிறந்திருக்கான். அவள் நினைச்சது போல அவளோட திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கல. குறுகிய காலத்துக்குள்ளேயே கணவனுக்கிட்ட இருந்த பிரச்சனை காரணமா அவனை விட்டு பிரிய வேண்டி ஏற்படுகிறது. அவளோட மகனும் கணவன்கிட்ட போனதுனால அவ ரொம்பவே தனிச்சு போயிருக்கா. இது அவளோட வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு சோகத்தை ஏற்படுத்துது. அதனால பல வாட்டி தற்கொலை பண்ணவும் முயற்சி பண்ணியிருக்கா. குடும்ப சம்மதம் இல்லாம திருமணம் பண்ணின கவலையில அவளோட வயசான தந்தையும் இறந்து போயிருக்கார். அதனால குடும்பத்துல யாருமே அவளோட பேசி பழகிறத நிறுத்தி கொண்டிருக்காங்க. ஆனா அவளோட இரண்டாவது சகோதரன் சென் ஜியாவு மட்டும் அவளோட பழகி கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கான். அதிகமான தனிமையில சென் வாங்டிங் மனநிலை ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து மீண்டு வருவதா நினைச்சு போதை பழக்கத்துக்கும் அடிமையாகி இருக்கா.
அவளுக்கென்று தனியா வருமானம் எதுவும் இருந்திருக்கல. செலவுக்கு தன்னோட சகோதரன்கிட்டையும் அம்மா கிட்டையும் அப்பப்போ பணம் வாங்கி கொள்வா. எப்போ போதை பழக்கம் ஆரம்பிச்சதோ அப்ப இருந்து அவளுக்கு அதிக பணம் தேவைப்பட ஆரம்பிக்குது. ஆனா சகோதரன் கிட்ட அவ்வளவு பணம் இருந்திருக்கல. சென் வாங்டிங் சகோதரன் யாஃபு ஒரு சமையல்காரனா ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்றில் வேலை செய்து வந்திருக்கான். ஒரு நாள் தன்னோட சகோதரி பணத்துக்காக விபச்சாரம் பண்றதை தெரிஞ்சு கொள்றான். இதனால அவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டையும் பிரச்சனைகளும் ஏற்பட ஆரம்பிக்குது. இப்படி இருக்கிறப்ப தான் இரண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இரவு தன்னோட சகோதரிக்கு ஒரு கால் வந்து வெளியே போயிருக்கிறதாகவும் அடுத்த நாளான பத்து பதினோராம் தேதிகளில் சென் வாங்டிங் வீட்டுக்கு வருவா என்று எதிர்பார்த்திருக்கார். ஆனால் அவ வீட்டுக்கு வந்திருக்கல. இதனால டிசம்பர் பதினோராம் தேதி அன்னைக்கு அவனோட அம்மாவுக்கு கால் பண்ணி சென் வாங்டிங் இரவு வீட்டுக்கு வந்ததா என்று கேட்டு விசாரிச்சிருக்கான். அவ அங்கேயும் போயிருக்கல. அந்த வாரம் முழுவதும் சகோதரி பற்றி எந்த தகவலும் கிடைச்சிருக்கல. டிசம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சென் வாங்டிங் காணாமல் போனதா காவல்துறையில புகார் கொடுத்திருக்காங்க. ஜியாவுவோட வாக்குமூலத்துல இருந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி யார் வாங்டிங்குக்கு கால் பண்ணினாங்க என்று ஆராய்ச்சி பார்க்கிறப்போ அது தாய்ப்பே நகரத்துல வாழ்ந்து வார சூ என்ற நபருடையது என்பது தெரிய வருகிறது. போலீஸ் அவரை பிடிச்சு விசாரிச்சு பார்க்கிறப்போ டிசம்பர் ஒன்பதாம் தேதி இரவு அன்னைக்கு சென் வாங்டிங்கை கூட்டிட்டு ஒரு அறைக்கு போனதாகவும் அங்க இரவு முழுவதும் இரண்டு பேரும் தங்கிட்டு இருந்துட்டு காலையில வாங்டிங் முன்னாடியே எழும்பி அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டதாகவும் சொல்லியிருக்கான். அன்னைக்கு சென் வாங்டிங் தலை வைக்கப்பட்டிருந்த பைக்குள்ள சில உள்ளாடைகள் இருந்திருக்கு. அதே உள்ளாடையோட தான் கடைசியா அவள் தன்னோட இருந்தப்போ அணிஞ்சிருந்ததாகவும் அடையாளம் காட்டுறான். மறுபடியும் அந்த உள்ளாடைகளை தடயவியல் சோதனை பண்ணி பார்க்கிறப்போ அதுக்குள்ள சில ஆண் உயிரணுக்கள் இருப்பது தெரிய வருகிறது. அந்த ஆண் உயிரணுக்கள் சூ என்ற நபருடையது என்பதும் தெரிய வருகிறது. அப்படி பார்க்குறப்போ டிசம்பர் பத்து இரண்டாயிரத்தி பன்னெண்டு அன்னைக்கோ இல்லைனா அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சில நாட்கள்லையோ தான் அவள் கொல்லப்பட்டிருக்கணும். காவல்துறை சென் வாங்டிங்கோட குடும்பத்துக்கிட்ட நடத்தின விசாரணையில பலர் சொன்னது என்னன்னா, வாங்டிங்குக்கும் அவளோட சகோதரன் யாஃபுக்கும் அடிக்கடி பிரச்சனை வரும், பல முறை அவளோட சகோதரன் அவளை அடிக்கிறத பார்த்திருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சில மாதங்களுக்கு முன்னாடி ஜியாஃபுவோட வீட்டோட சாக்கடையில இருந்து விலங்கு இறைச்சி அரைக்கப்பட்ட நிலையில மிதக்கிறதையும் அதுல இருந்து துர்நாற்றம் வாரதையும் பற்றி அவர்கிட்ட பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வீட்டில் அளவுக்கு அதிகமாக மீன் இருக்கிறதாகவும் அது கெட்டு போனதால அதை கொண்டு சாக்கடையில கொட்டி விட்டதாகவும் சொல்லியிருக்கார். இதெல்லாம் கேட்ட காவல்துறை யாவு மேல சந்தேகப்பட்டு அன்னைக்கு கிடைச்ச கடிதத்தில் இருந்த கையெழுத்துக்களையும் ஜியாவுவோட கையெழுத்துக்களும் ஒத்து போகுதான்னு பாக்குறப்போ அது முழுவதுமா ஒத்து போயிருக்கு. காவல்துறை கண்டுபிடிக்க கூடாது என்று எழுத்துக்களோட வடிவங்களை அவன் மாற்றி எழுதி இருக்கிறதும் தெரிய வருகிறது. கடிதத்தில் இருந்த பல எழுத்துக்கள் அவனோட பழைய டயரியில இருந்த எழுத்துக்களோடையும் ஒத்து போயிருக்கு. பேர் மாற்றம் செஞ்ச பின்னாடி சென் வாங்டிங்கோட பேரு அவங்களோட குடும்பத்தில் இருக்கிற ஒரு சிலருக்கு தான் அதிகமாக தெரிஞ்சிருக்கு.
அப்போ அந்த கடிதத்தை எழுதினவன் இறந்த பெண்ணுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு நபராக தான் இருக்கணும் என்றும் போலீஸ் முடிவு பண்றாங்க. ஜியாஃபுவுக்கு நீண்ட நாளாகவே திருமணமாகி இருக்கல, அண்மையில தான் திருமணமாகி இருக்கு. அவனோட மனைவி அவங்க வீட்டுக்கு வந்தப்போ ஒரு வாரத்திலேயே மறுபடியும் கிளம்பி சீனாவுக்கு போயிருக்கா. மறுபடியும் திரும்பி தாய்வானுக்கு வந்திருக்கல. ஏன் என்பது யாருக்குமே அப்போ தெரிஞ்சிருக்கல. சென் வாங்டிங்குக்கு இரண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்தே ஐந்து ஆயுள் காப்புறுதிகள் போடப்பட்டிருந்திருக்கு. அதுல மூன்று முன்னாடியே காலாவதி ஆகிட்டு அதுலயும் இரண்டு அப்பவுமே ஆக்டிவா தான் இருந்திருக்கு. அந்த பணத்தை தர சொல்லி கேட்டு ஜியாஃபு அந்த நிறுவனத்துக்கு வந்திருக்கான் என்பதையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. எல்லாத்தையுமே ஒரே கோட்டில் யோசிச்சு பார்க்குறப்போ காவல்துறைக்கு அன்னைக்கு என்ன நடந்திருக்கு என்பது ஒவ்வொன்றா புரிய ஆரம்பிக்குது. திருமணம் முடிஞ்ச பின்னாடி டிசம்பர் முப்பது அன்னைக்கு சீனாவில் இருந்து ஜியாவோட மனைவி தாய்வானுக்கு வந்திருக்காங்க. ஜியாவோட குடும்பத்தில் எல்லாரையுமே சந்திச்சு பேசியிருக்காங்க. ஆனால் அவனோட சகோதரி சென் வாங்டிங்கை மட்டும் அவங்களால சந்திக்க முடியல. அவளை பற்றி கேட்டப்போ போதை பழக்கம் காரணமா அவ வீட்டை விட்டு ஓடி போயிட்டதா சொல்லியிருக்காங்க. சில நாட்களுக்கு பிறகுதான் பாட்டியோட இறுதிச்சடங்கு என்று சொல்லிட்டு சீனா போன ஜியாஃபுவோட மனைவி அதன் பின்னாடி தாய்வானுக்கு திரும்பி வரல என்பது காவல்துறைக்கும் தெரிய வருகிறது. மார்ச் மாதம் இந்த கேஸ் பற்றி விசாரிக்கிறப்போ ஜியாஃபு மனைவி சொன்னது, அந்த வீட்டில் தன்னோட கணவரோட நடவடிக்கையும் அவங்க அம்மாவோட நடவடிக்கையும் அவங்க சகோதரி விஷயத்துல ரொம்பவே விசித்திரமா தெரிஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு ஒரு நாள் இரவு அந்த வீட்டோட குளிர்சாதன பெட்டியில ஒரு மனித தலை ஒன்று இருக்கிறத தான் பார்த்ததாகவும் சொல்றா. அதற்கு பயந்துதான் கணவர்கிட்ட சொல்லாம அன்னைக்கு சீனா கிளம்பி போனதா சொல்லியிருக்கா. ஜியாஃபு வேலை செய்யற இடத்தை விசாரிச்சு பாக்குறப்போ மார்ச் பன்னெண்டு பதிமூன்றாம் தேதி இரண்டு நாட்களுமே ஜியாஃபு வேலைக்கு வரல என்பது தெரிய வருகிறது. வீட்டை சுத்தம் செய்யணும் என்று சொல்லிட்டு ஜியாஃபு அன்னைக்கு விடுமுறை எடுத்திருக்கான். அது மட்டும் இல்லாம வேலை செய்யற ரெஸ்டாரண்ட்ல இருந்து இறைச்சி வெட்டுறதுக்காக பயன்படுத்துற இரண்டு கத்திகளை கடனா வாங்கிட்டு போனதாகவும் மறுபடி பதினாலாம் தேதி திரும்பி வந்தப்போ கத்தியை திருப்பி கொடுக்கல என்றும் உரிமையாளரால சொல்லப்பட்டிருக்கு. அங்கிருந்த சிசிடிவிகளை செக் பண்ணி பார்க்கிறப்போ மார்ச் பதிமூன்றாம் தேதி அதிகாலை நாலு மணி போல தாய்பே நகரத்துல அவரோட வீட்டில இருந்து ஜியாஃபு மூன்று கருப்பு பைகளை எடுத்துட்டு வாரது பதிவாகி இருந்திருக்கு. அதே நாள் காலை ஐந்து மணிக்கு கருப்பு கோட், சன் கிளாசஸ், மாஸ்க் போட்டுக்கொண்டு கையில ஒரு வெள்ளை பொலித்தீன் பையை எடுத்துட்டு போறது தாய்பே ரயில் நிலையத்துல இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்திருக்கு. கடைசியா ஜியாஃபு வீட்டை பரிசோதனை பண்ணி பார்க்கிறப்போ அங்க அவன் பயன்படுத்தின கத்திகள் ரத்தக்கரையோட இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதோடு அந்த வீட்டுல இருந்த ரைஸ் குக்கர்ல இருந்து சென் வாங்டிங்கோட டிஎன்ஏ கண்டுபிடிக்கப்படுகிறது. அதாவது ரைஸ் குக்கர்ல தலையை வச்சு அதுக்குள்ள உப்பை போட்டு நிரப்பி பின்னாடி அது குளிர்சாதன பெட்டியில வைக்கப்பட்டிருக்கு. தலையை தவிர ஏனைய உடல் பாகங்கள் துண்டு துண்டுகளாக வெட்டப்பட்டு கிரைண்டர்ல அரைக்கப்பட்டு சாக்கடையில கொட்டப்பட்டிருக்கு. ஜியாஃபு கிட்ட பண்ணின விசாரணையில இந்த கொலை காப்புறுதி பணத்துக்காக பண்ணப்பட்டது தெரிய வருகிறது. முதல்ல ஜியாஃபு சகோதரிய கொலை பண்ணியிருக்கான். மூன்று மாதங்களுக்கு பின்னாடி அவ காணாம போயிட்டதா சொல்லி காப்புறுதி நிறுவனம் கிட்ட பணம் கேட்டிருக்கான். அதுக்கு அவங்க ஒருத்தர் காணாமல் போய் ஏழு வருடங்கள் கடந்த பின்னாடி தான் காப்புறுதி பணத்தை தரலாம் என்று சொல்லியிருக்காங்க.
ஆனால் ஜியாஃபுவுக்கு அதிகளவு பணம் தேவைப்பட்டதுனால டிசம்பர் மாதத்துல இருந்து வீட்டில் உப்புல ஊற வச்சு மறைச்சி வைக்கப்பட்டிருந்த தலையை மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு கோவில் கழிப்பிடத்துல கொண்டு போய் வச்சுட்டு வந்திருக்கான். இதனால யாரோ ஒருத்தர் சகோதரியை கொன்னுட்டாங்க என்று சொல்லி காப்புறுதி பணத்தை பெற்றுக்கொள்றது அவனோட திட்டமா இருந்திருக்கு. கொலை மற்றும் தடயங்களை அழிச்ச குற்றத்துக்காக சென் ஜியாஃபுவுக்கு தாய்வான் நீதிமன்றம் மரண தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்குது. ஆனா அவங்க அம்மாவோட மேல்முறையீடு காரணமா அது ஆயுள் தண்டனையா மாற்றப்பட்டிருக்கு.